டேய், சீக்கிரம் வேலை செய்யடா. சோம்பேறிக்கு சோறு எடுக்கிற பசங்களா, விட்டா சாயங்காலம் வரைக்கும் இதே செஞ்சுட்டு இருப்பீங்களே. கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாத பசங்க. பொன்னம்மா, நான் உன்னைத்தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். வந்து நம்ம பொண்ணுக்கு
எப்ப எப்படி சடங்குகள் எல்லாம் பண்ணணும்னு எனக்கு நல்லா தெரியும். டேய், குடிசை பிரிங்கடா, பிரிங்கடானா வாங்கடி. வாடி வாடினா. வயசுக்கு வந்த பொண்ணு இனிமே வீட்டோட அடக்கமா இருக்கணும். நாளையில இருந்து நீ ஸ்கூலுக்கு போக வேண்டாம்.
இல்ல, அவ பள்ளிக்கூடம் போறா.
வா ராஜா,
சடங்க நிறுத்திடலாம், ஏன்னா அது வெறும் சம்பிரதாயம் தான். அவ படிப்பு நிறுத்தக்கூடாது, ஏன்னா அது அவ வாழ்க்கை.
நான் உன்னை பெத்தவடா.
அதனாலதான் ஒருதலை பட்சமா நடந்துக்கிறீங்க. நாளையில இருந்து நீ பள்ளிக்கூடம் போறேம்மா. வா.
இதுக்கு மேல வசதியான இடம் இந்த ஊர்ல கிடையாதுங்க.
வீடு எப்படியோ கோபால், இந்த ஊரை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கடைசி வரைக்கும் இங்கேயே தங்கிடலாமான்னு பாக்குறேன். அம்மா, நீ என்ன ஸ்டேஷன் டியூட்டிக்கு போலியா?
ஆமா, காலையில ஏதோ வழி தவறி வந்தது மாதிரியா இந்த ஊருக்கு ஒரே ஒரு ட்ரெயின் வருது. நான் கொடி காட்டினாலும் காட்டாட்டாலும் அதுவா வந்து போயிரும்.
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க. ஐயோ அம்மா, அடிக்காதீங்க, இன்னும் கேட்க மாட்டேன், கேட்க விட்டுருங்க, விட்டுருங்க.
என்ன சத்தம்?
ஐயோ அம்மா, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
ஓ, கச்சேரி ஆரம்பிச்சுட்டாங்களா?
என்ன அது, ஒருத்தர் போட்டு மூணு பேர் உதச்சிக்கிட்டு இருக்காங்க, எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்களே.
சும்மார் தம்பி, இந்த ஊரையே புரட்டி எடுக்கிற கதை உங்களுக்கு தெரியாது. நீ இப்பதானே வந்திருக்க.
கூலி அதிகமா வேணும்னா ஜமீனை வந்து கேட்க வேண்டியதானடா. ஏய், கூட்டு போங்கடா, கொடுத்தரலாம். ஆ?
இப்பவே இவங்க கதையெல்லாம் சொல்லி உங்களை பயமுறுத்த விரும்பல. நீங்க போக போக தெரிஞ்சுக்கிருவீங்க. நாளை காலையில வந்து உங்க ஆபீஸ் இருக்கிற இடத்த கூட்டிட்டு போறேன். அது வரைக்கும் ரெஸ்ட் எடுத்துக்கங்க.